ஆனால் நாகர்கோவில் பட்டணத்தில் ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்ண போனேன். ஐயர் மெல்ல வந்து காது கடிக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரி சொல்லியிருக்கிறா, வீட்டுக்காரி அதாவது ஐயர் அம்மா. கரெக்ட். இன்னைக்கு அந்த சீரியலில் ஃபைனல் பேசான் அல்லது பிக் பாஸா, அது என்னது பிக் பாஸா ஸ்மால் பாக்ஸா? பிக் பாஸில் இன்னைக்கு இன்னைக்கு யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு வருதான். அதனால கொஞ்சம் ஷார்ட்டாக சர்வீஸ் நடத்திடுங்க. அகசிஞ்ச பக்கம் ரொம்ப அதிக பிரசங்கி, கொஞ்சம் சொல்லி வைங்க. அஞ்சு நிமிஷம் நீட்டினார்னா அடுத்த தடவை கோயிலுக்குள்ளே விடமாட்டேன்னு சொல்லுங்க. ஐயர் அம்மா ஐயர்கிட்ட சொன்ன வார்த்தையை தான் சொல்கிறேன். எப்படி வாழ்ந்து காண்பிக்கிறாய்? உன் பேர பிள்ளைகளுக்கு முன்னதாக எப்படி வாழ்ந்து காண்பிக்கிறாய்? உன் வருங்கால சந்ததிக்கு முன்னதாக எப்படி நடக்கிறாய்?